தமிழக கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பத்மபிரியா நேரலையில் வழங்க கேட்கலாம். பத்மபிரியா, வணக்கம். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மழை நீடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது? எந்தெந்த மாவட்டங்களுக்கு குறிப்பாக அந்த மழை பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கிறது? விவரங்கள்.
நன்றி பிரகாஷ். நேயர்களுக்கு வணக்கம். சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களை பார்த்தோம்னா நேற்று இரவிலிருந்தே மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையானது மிதமான மழையிலிருந்து சற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. இந்த சூழல்ல மக்களுக்கு வந்து இப்போ ஒரு அச்சம் வரலாம். அதாவது புயல் வந்து எல்லாம் கடந்து போயிருச்சு, இந்த காற்று சுழற்சியும் வந்து இப்போ புயலாக மாற போகிறது இல்லையே, அப்போ ஏன் இன்னுமே வந்து இந்த மழையானது நீடிச்சு கொண்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு பெரும் அச்சம் இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு பதில தான் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். முதல்ல வந்து பார்த்தோம்னா இந்த நீல நிறத்துல இருக்கு இல்லையா, இதுதான் வந்து மழை மேகங்கள். இந்த மழை மேகங்கள் தான் தற்பொழுது நமக்கு குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு மழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ இந்த காற்று சுழற்சி ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். கடந்த வாரம்லாம் வந்து நமக்கு மழையை கொடுத்து வடக்கு திசையில் நகர்ந்து சென்ற அந்த 91B என்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் தற்பொழுது you டர்ன் கூட இல்லை, ஓ டர்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஓ வடிவில் வந்து அது மறுபடியும் நம்மை நோக்கி வந்திருக்கிறது. அது தற்பொழுது தன்னுடைய வலுவை இழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது. தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று காலை 5 மணி அளவில் தன்னுடைய வலுவை இழந்து விட்டது. இது குறிப்பாக சென்னை மற்றும் புதுச்சேரிக்கு இடையில வந்து இப்போ நிலை கொண்டிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்று அடுத்த சில மணி நேரங்களில் நிலத்தை வந்து ஊடுருவ தொடங்கும். அப்படி தொடங்கும் பொழுது அது தன்னுடைய மழை மேகங்களை வந்து நிலத்திற்குள்ள கொடுக்கும். அப்போ வந்து எல்லா மாவட்டங்களையும் மழை இருக்கும். ஸோ இதுதான் நிலவரம். ஆனால் எந்தெந்த மாவட்டங்களை குறிப்பாக மழை வரும் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுதலையா? ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் உள்ளதுங்கிறத பார்க்கலாம். இன்று மற்றும் நாளை வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரி, கீழே இருக்கக்கூடிய காரைக்கால் பகுதிகள் வரைக்குமே மழையானது இன்று மற்றும் நாளை இருக்கும். ஏன்னா இந்த மழை மேகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் இருக்கு. அது வந்து நிலத்துக்குள்ள ஊடுருவும் பொழுது நமக்கு மழையை கொடுக்கும் கண்டிப்பாக. ஆனால் இந்த மழையானது இடியுடன் கூடிய அதிக கனமழையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஏற்கனவே இந்த காற்று சுழற்சி தன்னுடைய வலுவை இழந்தது. எப்படி ஒரு காருக்கு பெட்ரோல் இருந்தால் தான் அந்த கார் வந்து ஒர்க் ஆகுமோ அந்த மாதிரி தான் இந்த காற்று சுழற்சியும் அதற்கு தேவையான கால சூழல் மற்றும் ஈரம் மிகுந்த அந்த காற்று எல்லாமே வந்து அதுக்கு சாதகமாக இல்லை. அதனால அதுக்கு தனக்கு தேவையான எரிபொருள், அதாவது ஈரப்பதம் மிகுந்த காற்றை இழந்து அது வந்து வெறும் மழையை மட்டும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்குது, வலுவையும் இழந்து விட்டது. ஓகே, இப்போ அடுத்து வந்து என்னன்னா அடுத்து 30ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல மழை பொழிவானது நீடிக்கும். எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்தோம்னா இப்போ இந்த மேகங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவ தொடங்குது இல்லையா? ஸோ அப்போ வந்து பார்க்கும்போது சென்னையில ஆரம்பிச்சு கீழே தூத்துக்குடி வரைக்குமே இந்த கடலோர மாவட்டங்களில் வந்து கண்டிப்பாக மழை இருக்கும். குறிப்பாக 28, 29 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்தோம்னா மழை வந்து இருக்காது பெருமளவில். ஏன்னா இந்த சுழற்சி வந்து இன்றே வந்து இது வந்து கரையை கடந்து விடும். அதாவது நிலத்திற்குள்ள ஊடுருவி விடும். எந்த திசையில வந்து மேற்கு மற்றும் தென்மேற்கு திசையில வந்து ஊடுருவி விடும். ஸோ அப்போ தாங்கிட்ட ஆல்ரெடி உற்பத்தி செஞ்சு வச்சிருக்கிற மழையை மட்டும்தான் அது கொடுக்கும். அடுத்தது கடந்து சென்ற பிறகு அந்த கடல் பகுதியில் இருக்கக்கூடிய மேகங்களையும் அது வந்து தன் திசையில இழுக்கும், அட்ராக்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு புல் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அது அப்படி அட்ராக்ட் பண்ணும் பொழுது 28, 29 ஆகிய தேதிகளை ஒரு சிறிய இடைவேளை மாதிரி விட்டுட்டு மீண்டும் 30, 31 அன்று அதுக்கப்புறம் 1ஆம் தேதி இந்த 3 நாட்கள்ல வந்து மறுபடியும் தமிழகத்துடைய கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களையும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. இந்த புல் எஃபெக்ட் ரெயின்ஸ் தான் வந்து நமக்கு 28, 29 ஆகிய தேதிகளை ஒரு சிறிய இடைவெளியை விட்டுட்டு மீண்டும் 29லேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் மழையை கொடுக்க போகிறது. ஸோ அதனால் மழை வந்து 1ஆம் தேதி அல்லது 30ஆம் தேதி வரைக்குமே நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக அதிக மழை பொழிவானது எங்கு பொழியும்னு பார்த்தோம்னா இந்த மழை மேகங்கள் எங்கு போய் விழுகிறதோ அங்கதான் அதிக மழையானது பொழியும். அப்படி பார்க்கும்போது புதுச்சேரியில வந்து அந்த மழை மேகங்கள் அதிக அளவில் போய் விழுற மாதிரி நமக்கு இந்த ஃபோர்காஸ்ட் மாடல் காட்டுது. அதனால ஏற்கனவே மழையால பாதிக்கப்பட்ட பகுதிங்கிறதால புதுச்சேரி மக்கள் சற்று ஒரு எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. இதுதான் இந்த மழை குறித்த தற்போது வானிலை நிலவரம். பிரகாஷினி, நீங்கள் தொடரலாம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மபிரியா.